பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வழி நடத்துதல் படி evangel O T T என்கிற சேனலை நாம் ஆரம்பித்திருக்கிறோம். அநேகர் அதில் இணைந்து வந்து நீங்கள் செய்திகள், நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டு வர்றீங்க. இதற்கென்று பிரத்யேகமான நிகழ்ச்சிகளை தயாரித்து வழங்குகிறோம். வேற எந்த சேனல்லையும் பார்க்க முடியாது, O T T தளத்தில் தான் அதை பார்க்க முடியும். பிரத்யேகமாக அதற்கென்று புதிதாக பாட்டில் என்று சொல்லக்கூடிய நல்ல ஒரு கிறிஸ்தவ திரைப்படத்தை தயாரித்து வழங்குகிறோம். அது ஒரு கிறிஸ்தவ திரைப்படம். குடியினால் ஒரு குடும்பம் எப்படி பாழாகிறது, குடி எப்படி குடியை கெடுக்கிறது, குடி எப்படி ஒரு மனிதனை அடிமைப்படுத்தி குடும்பத்தை சின்னாபனமாக்குறது, அதிலிருந்து ஒரு மனிதன் விடுதலை பெற முடியுமா, விடுதலை கொடுக்க யார் இருக்கிறாங்க, அந்த விடுதலை பெற்றுவிட்டு அந்த குடும்பம் எப்படி மாறும், இதை நீங்கள் அறிந்து கொள்ளும் வண்ணமாக பல உண்மை சம்பவங்களை ஆதாரமாய் கொண்டு இந்த திரைப்படம் எடுக்கப்பட்டிருக்கிறது.
இந்த ஊர்ல யாரும்மா இருக்கா?
எப்போம்மா நம்ம வீட்டுக்கு போவோம்?
ஒரு குடிகாரன் செத்ததுக்கு கவலைப்படுற உனக்கு காணாம போன குடும்பத்தை பத்தி கவலை இல்லைல்ல?
அதை நம்முடைய O T T தளத்தில் ரிலீஸ் செய்யப்பட்டு இருக்கிறது. evangel O T T தான் இதை பார்க்க முடியும். அப்போ உடனே evangel O T T நீங்கள் பதிவிறக்க செய்து கொள்ளுங்க. உங்கள் செல்ஃபோனில் அல்லது லேப்டாப்பில் அல்லது உங்களுடைய பேட்லெல்லாம் நீங்கள் அதை பதிவிறக்க செய்து கொள்ளலாம். இலவசம்தான். நீங்கள் அதை வந்து வரக்கூடிய இன்னும் புதிய புதிய நாடகங்கள், புதிய புதிய திரைப்படங்கள், செய்திகள் எல்லாம் வரப்போகிறது. அதை நீங்கள் அதில் மட்டும்தான் பார்க்க முடியும். அதில் பார்த்து ஆண்டவரை துதித்த மகளும் மற்றவங்களுக்கு சொல்லுங்க. தெரியாமல் நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் evangel O T T பார்க்க சொல்லுங்க. அது எப்படி பதிவிறக்க செய்யணும்னு அவங்களுக்கு சொல்லுங்க. அதன் மூலமாய் திரளான மக்கள் ஆசீர்வதிக்கப்பட முடியும். இந்த கிறிஸ்தவ திரைப்படத்தை பாருங்க, ஆசீர்வதிக்கப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஆமென்.